ബവവോ ഓം சரവണ ഭവവോ ഓം சரവണ ഭവവോ நிறுவடும் பகல் ஏ மகரத்தி அனுதினம் துயரோயாதி எரியும் உந்தினாலே மாலே பெரிதாகி இரவடும் ड़े पड़े मेदे इड़िले पोइ वयूं

பல தாரே மாரே வீழல் പോടി നടല കുിത വീടെ കൂട അഴിവേനോ

when i'm big ah பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி இரண்டு திருப்புகள் இரவொடும் பகலே மாறாதே அனுதினம் துயர் ஓயாதேயே எரியும் உந்தியினாலே மாலே பெரிதாகி இரவொடும் பகலே இரவும் பகலுமாக மாறாதி நீங்குதலின்றி எப்பொழுதும் அனுதினம் நாள்தோறும் துக்கம் ஓயாதே ஓய்தலின்றி இடைவிடாமல் பேடிக்க எரியும் உந்தியினாலே தீ போல எரிகின்ற வயிற்றால் பசி என்னும் அக்னியால் மாலே பெரிதாகி ஆசைகளே பெரிதாக வளர்ந்து அதன் காரணமாக இறை கொழும்படி ஊடே பாடே மிகுதி கொண்டு ஒழியாதே வாதே இடைகளில் சில நாளே போயே வயதாகி இறை கொழும்படி உணவு வேண்டி ஊடே வாழ்க்கையின் ஊடே வாழ்விலே பாடே உழைப்பே வருத்தமே அதிகமாக அடைந்து ஒழியாதே வாதே ஒழியாதே வாது பேசுதலிலேயே தடுக்கும் பேசுதலிலேயே நீங்குதல் இல்லாமல் எப்பொழுதும் காலம் கழித்து எடைகளின் சில நாளே போயே இவ்வாறு வாழ்க்கையின் மத்தியிலே சில காலம் கழிய பின்பு வயது மூத்து நரைகளும் பெரிதாயே போயே கிழவன் என்றொரு பேரே சார்வே நடைகளும் பலதாரே மாறே விழலாகி நரைகளும் பெரிதாயே போயே நரைகள் அதிகமாகப் போய் கிழவன் என்று ஒரு பேரே சார்வே சாரவே வந்து கூடிடவே நடையும் நேரின்றி கோணலாய் பலவித தாறுமாறுதலாக கீழே விழுந்து விடுவதாக நயனமும் தெரியாதே போனால் விடிவது என்று அடியேனே தானே நடன குஞ்சித்த வீடே கூடாது அழிவேனோ நயனமும் தெரியாதே போனால் கண்களும் தெரியாமல் குருடு ஆனால் விடிவது என்று அடியேனே தானே விடிவது என்று அடியேன்தான் அடியவனாகிய நான் எப்பொழுதுதான் விடிவது துன்பம் நீங்கி இன்பம் பெறுவது நடன குஞ்சித்த குஞ்சித்த நடன காலை வளைத்து தூக்கின நடனத்தை செய்பவனே வீடே கூடாது மோட்ச வீட்டை அடையாமலே அல்லது நடன குஞ்சித பாதம் வீட்டை அடையாமலே அழிந்து போவேனோ திருநடம்புரி தாளி தூளி மகர குண்டலி மாறி சூரி திரிபுரம் தழல் ஏவி சார்வி அபிராமி திருநடனம் செய்கின்ற தாளி திருவடிகளை உடையவள் தூளி திருநிற்றுத் தூளை அணிந்தவள் உத்தூலனம் செய்துள்ளவள் மகரமீன் போன்ற குண்டலங்களை அணிந்துள்ளவள் மாரி துர்கை சூரி மா காளி திருபுறங்களில் தழல் ஏவி நெருப்பை ஏவினவள் செலுத்தினவள் சார்வி புகலிடமாய் உள்ளவள் அபிராமி அழகி சிவனிடம் தரி நீலி சூலி கௌரி பஞ்சவி ஆயி மாயி சிவி பெண் அம்பிகை வாலா சீலா அருள்பாலா சிவன் இடம் தறி சிவனது இடதுபாகத்திலே தெரித்து இருப்பவள் நீலி நீல நிறத்தவள் சூலாயுதத்தை ஏந்தியவள் கௌரி பஞ்சவி ஐந்தாவது சக்தியாகிய அனுகிரக சக்தி ஆயி தாய் மாயி மகமாயி சிவை சிவாம்பிகை வால பாலாம்பிகை சீலா பரிசுத்த தேவதை ஆகிய பார்வதி அருளிய குழந்தையே அரவ கிண்கிணி வீரா தீரா கிரிபுரம் தொழிற் நாதா பாதா அழகு இளம் குரமானார் தேனார் மணவாளா அரவம் ஒலி செய்கின்ற கிண்கிணி அணிந்துள்ள வீரனே தீரனே கிரிபுரந்து ஒளிர் மாலைகளை காத்து மலைகளில் வீற்றறிந்தொழில் விளங்கும் நாதனே பாதா சத்தினி பாதா ஞான பக்குவம் அடைந்தவர்க்கு சக்தியாய் பதிகின்றவனே அல்லது திருவிடி செல்வத்தி உடையவனே அழகும் இளமையும் பொலியும் குரமானார் குரமான் வள்ளியின் தேன் ஆர் இனிமை நிறைந்த மணவாளனே அரி அரண்வெரமாவோடி மு வகையர் இந்திர கோமான் நீள் வான் அமரர் கந்தருவரானோர் ஏனோர் பெருமாளே திருமால் சிவன் பிரம்மா எனப்படும் மூவகையர் மூவகை தேவர்கள் இந்திரன் என்னும் அரசன் பெரிய விண்ணுலகுத்து தேவர்கள் கந்தருவானோர் கந்தர்வர் ஆனோர் கந்தர்வர் எனப்படுவோர் ஏனோர் பிற எல்லா வகையர்க்கும் பெருமாளே அடியவனாகிய நான் எப்பொழுதுதான் துன்பம் நீங்கி இன்பம் பெறுவது நடன குஞ்சித பதமாம் வீட்டை அடையாமலேயே அழிந்து போவேனோ वण बब शरवण